அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம ஒரு அதிசயமான அரிய ஆன்மீக ரகசியங்களைக் கொண்ட கோவிலை பற்றி பார்க்கப் போகிறோம். அதுதான் பஞ்சமுக விநாயகர் திருக்கோவில். விநாயகரை பல வடிவங்களில் நாம் வணங்கினாலும் பஞ்சமுகமாக தோன்றும் விநாயகருக்கு ஒரு தனிப்பட்ட பெருமை உண்டு. ஏன் இந்த உருவம், எங்கிருக்கிறது, எப்படி சாமி வழிபடப்படுகிறது என்று பல கேள்விகளுக்கு இன்று பதில் கிடைக்கும். வரலாறு மற்றும் முக்கியத்துவம். பஞ்சமுக விநாயகர் என்றால் ஐந்து முகங்களோடு அருள் பாலிக்கும் கணபதி. கிழக்கு நோக்கி வலமுகம், சகல விக்னங்களையும் நீக்குபவன். தெற்கு நோக்கி சிங்கமுகம், துணிவு, வெற்றி அளிப்பவன். மேற்கே நோக்கி குதிரை முகம், ஞானத்தை அளிப்பவன். வடக்கு நோக்கி யாழிமுகம், பகைவர்களை அடக்குபவன். நடுவே யானை முகம், அன்பு, செல்வம், ஆரோக்கியம் அனைத்தையும் வழங்குபவன். இந்த ஐந்து முகங்களும் ஐந்து தத்துவங்களை குறிக்கின்றன. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். அதனால்தான் பஞ்சபூத விநாயகர் என்றும் இவரை அழைக்கிறார்கள். ஆச்சரியங்கள் மற்றும் சிறப்புகள். இந்த பஞ்சமுக விநாயகர் சன்னதிக்கு வரும் பக்தர்கள் குறிப்பாக கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் அமைதி, மன அழுத்தம் நீங்கி ஆனந்தம், திருமண குழந்தை பாக்கியம் இவற்றை பெற்றதாக அனுபவித்து வருகின்றனர். முக்கியமாக பஞ்சமுக விநாயகரின் அருகில் அர்ச்சனை செய்யும்போது அஷ்டசித்தி மற்றும் நவநிதி என்ற இரண்டு பெரும் வரப்பிரசாதங்களையும் பக்தர்கள் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. வழிபாட்டு முறைகள். பஞ்சமுக விநாயகரை வழிபடும்போது ஓம் பஞ்சமுக கணபதையே நம என்ற மந்திரத்தை 21 முறை சொல்லினால் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கும். பக்தர்கள் வெள்ளை அரிசி, மோதகம், பச்சை வேர்க்கடலை போன்றவற்றை நேர்ந்தி வைத்து வழிபடுகின்றனர். குறிப்பாக செவ்வாய், வெள்ளி மற்றும் சங்கடகர சதுர்த்தி நாட்களில் ஆயிரக்கணக்கானோர் வந்து வழிபடுகிறார்கள். புராணக்கதை. புராணங்களில் சொல்லப்படும் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அசுரர்கள் உலகத்தை அச்சுறுத்திய போது விநாயகரே பஞ்சமுகமாக தோன்றி தனது பலத்தைக் காட்டி அசுரர்களை வென்றார். இந்த வடிவமே பஞ்சமுக விநாயகர் வடிவமாக புகழ்பெற்றது. அதனால்தான் பஞ்சமுக விநாயகரை அனைத்தையும் காக்கும் தெய்வம் என்று அழைக்கிறார்கள். நண்பர்களே, பஞ்சமுக விநாயகர் திருக்கோவிலின் வரலாறும் சிறப்புகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அருள்மிகு பஞ்சமுக விநாயகர் அனைவருக்கும் நலனும் வளமும் தர வாழ்த்துகிறேன்.